சூரியோட அடுத்த அவதாரம் இயக்குனர். அதுவும் யார பத்தி படம் எடுக்க போறாருன்னு தெரியுமா? சூரி இப்போ கதையோட நாயகனா பிஸியா நடிச்சிட்டு வராரு. காமெடி ரோல்ல கலக்கிட்டு வந்த அவரு ஹீரோவாவும் கலக்க ஆரம்பிச்சிருக்காரு. அவரோட நடிப்புல கொஞ்ச நாளைக்கு முன்னாடி விடுதலை பாகம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துல சூரிக்கான காட்சிகள் முதல் பாகத்தை விடவும் கொஞ்சம் கம்மியா இருந்தாலும் பக்கா மாஸ் சீன்கள் எல்லாம் இருக்குது. சூழல் இப்படி இருக்க சூரியோட அடுத்த அவதாரம் பத்தி இப்போ தெரிய வந்திருக்கு. சினிமாவுக்குள்ள வந்து ஏகப்பட்ட கஷ்டங்களை சந்திச்சவரு சூரி. அதுக்கு பின்னாடி சுசீந்திரன் இயக்குன வெண்ணிலா கபடி குழு படத்துல பரோட்டா காமெடி சீன்ல நடிச்சு அடையாளப்படுத்தப்பட்டாரு. அந்த படம் கொடுத்த வெளிச்சத்துக்கு பின்னாடி கோலிவுட் இயக்குநர்களோட கவனம் இவர் பக்கம் திரும்பிச்சு. நிறைய பேர் அவங்களோட படங்கள்ல காமெடி ரோலுக்கு அவரை புக் பண்ண ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா அதை சரியா பயன்படுத்திக்கிட்ட அவரு தன்னோட திறமைய அருமையா வெளிப்படுத்தி தனக்கான தனி இடம் ஒண்ண தக்க வச்சுக்கிட்டாரு. தொடர்ந்து நகைச்சுவை நடிகரா நடிச்சிட்டு வந்த அவரை வெற்றிமாறன் கதையோட நாயகனா மாத்தினாரு. அந்த வகையில போன வருஷம் வெளியான விடுதலை படத்துல அவர் கதையோட நாயகனா அறிமுகமானாரு. காமெடி ரோல்ல தனக்கு கிடைச்ச வாய்ப்பை எப்படி சரியா பயன்படுத்திக்கிட்டாரோ அதே மாதிரி கதையோட நாயகனா கிடைச்ச வாய்ப்பையும் பயன்படுத்திக்கிட்டாரு. ஆக்ஷன் காட்சிகள், இறுக்கமான காட்சிகள், காதல் காட்சிகள் அப்படின்னு விடுதலையில அவ்வளவு அழகா ஸ்கோர் பண்ணியிருந்தாரு. அந்த படத்துக்கு பின்னாடி பி எஸ் வினோத்ராஜ் இயக்கத்துல கொட்டுக்காளி படத்துலயும் துரை செந்தில்குமார் இயக்கத்துல கருடன் படத்துலயும் நடிச்சாரு. இதுல கொட்டுக்காளி விமர்சன ரீதியா பலத்த வரவேற்பு பெற்றுச்சு. கருடன் படமோ விமர்சன ரீதியாவும் வணிக ரீதியாவும் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. முக்கியமா நல்ல முறையில வசூலும் பண்ணுச்சு. இதனால சூரினி காமெடி ரோல்ல நடிக்க மாட்டாரு அப்படிங்கிறது உறுதியாயிடுச்சு. அதை அவரும் சொல்லிட்டாரு. அவரோட நடிப்புல கடைசியா விடுதலை பாகம் ரெண்டு படம் ரிலீஸ் ஆச்சு. முதல் பாகம் மாதிரி இந்த பாகத்துல அவருக்கு அப்படின்னு காட்சிகள் அதிகமா இல்லாட்டாயும் கூட அவருக்குன்னு மாஸ் சீன்களை வச்சிருக்காரு வெற்றிமாறன். முக்கியமா கிளைமேக்ஸ்ல சேத்தனை அவர் தாக்கக்கூடிய காட்சியில தியேட்டர்கள்ல விசில் பறக்குது. விடுதலை டூ படத்தை முடிச்சிருக்கக்கூடிய அவரு இப்போ மாமன் அப்படிங்கிற படத்துல நடிச்சிட்டு வராரு. அதை தொடர்ந்து விலங்கு வெப் சீரிஸோட இயக்குனர் பிரசாந்த் முருகேசன் இயக்கிட்டு வராரு. ஐஸ்வர்யா லட்சுமி இந்த படத்துல ஹீரோயினா நடிக்கிறாங்க. இந்த நிலையில சூரி அடுத்ததா இயக்குனர் அவதாரம் எடுக்க இருக்காரு. அதாவது தன்னோட அப்பா முத்துச்சாமி, அம்மா செங்கைய அரசி பத்தி தன்னோட கதைய சீக்கிரத்திலேயே எடுக்க இருக்கிறதாவும், அந்த கதையை சீக்கிரத்திலேயே இயக்கிறதாவும், அது எல்லாருக்குமே பிடிக்கும்படியாத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால சூரியோட ரசிகர்கள் சந்தோஷத்துல இருக்காங்க. இதுக்கிடையில சூரி கிட்ட இருக்கக்கூடிய கதைகளை வச்சு அவ்வளவு படங்கள் செய்யலாம் அப்படின்னு விஜய் சேதுபதி ஒரு பேட்டியில சொல்லியிருந்ததும் கூட நினைவு கூறத்தக்கதுதான். விடுதலை பாகம் ரெண்டு படம் நாலு புள்ளி அஞ்சு கோடிக்குள்ள எடுக்க திட்டம் போட்டு கடைசியா அறுபத்தஞ்சு கோடி வரைக்கும் பட்ஜெட் எகிரிட்டதா சொல்லப்படுது. ஆனா அந்த படத்தோட வசூல் அறுபது கோடி வரைக்கும் மட்டும்தான் லைஃப் டைம் வசூலா வந்துச்சு. ஆர் எஸ் என்டர்டைன்மெண்ட் நிறுவனத்துக்கு பெரிய லாபத்தை விடுதலை படம் கொடுக்கல. ஆனா விமர்சன ரீதியா அந்த படம் நிறைய பேரை கவர்ந்துச்சு. ஆனா விடுதலை டூ படம் விமர்சன ரீதியா கலவையான விமர்சனங்களை பெற்றுட்டு வருது.
விடுதலை முதல் பாகமே அதிகமா எடுக்கப்பட்ட நிலையில விடுதலை இரண்டாம் பாகத்தை எடிட் பண்ணி வெற்றிமாறன் வெளியிடுவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டுச்சு. ஆனா ஒரு வருஷத்துக்கு மேல படப்பிடிப்பு நடத்தின நிலையில விடுதலை பாகம் ரெண்டு படத்தோட பட்ஜெட் மட்டும் முப்பத்தஞ்சு கோடி அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. முதல் பாகம் அறுபத்தஞ்சு கோடி பட்ஜெட் அப்படிங்கிற நிலையில ஒட்டுமொத்தமா ரெண்டு பாகத்துக்கும் சேர்த்தா நூறு கோடி செலவாயிருக்கும்.